திருவாவடுதுறை ஆதீன திருக்கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு மாசிலாமணீஸ்வரர் அப்படின்னு திருப்பெயர். அதே திருக்கோவில்ல இன்னொரு சந்நிதியில இருக்கக்கூடிய சிவனுக்கு பெயர் அனைத்தெழுந்த பெருமான்னு பேராம்.
ஆஹா,
அஹ் இந்த திருப்பெயர்கள்லாம் கேட்கும் போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஆமா
ஒப்பில்லா கொங்கை அம்பாள் என்பது அம்பாளுடைய பெயராக இருக்கிறது.
ஆமா
இப்படி இந்த திருநாமங்கள், இந்த கோவில்ல என்ன தல வரலாறு, இங்க என்ன திருப்பெயர், இங்க இந்த திருமேனி வந்து லிங்க திருமேனியா நடராஜமூர்த்தியா, எவ்வளவு உயரம் இருப்பார், என்ன மாதிரியான அந்த வடிவத்துல இருப்பாருன்றதெல்லாம் கேட்கறதுல அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. அவனை எப்படி பாடுறது அப்படிங்கிறதையும் அங்க கேட்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு விதமான முறைமையில இயங்குகிறது இல்லையா? அதையெல்லாம் போய் அங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்டுட்டு அவங்க சொன்னதுக்கு அப்புறமா தனக்கு தெரிஞ்சதை அவங்க கிட்ட சொல்லி இப்படி ஒரு நல்ல ஒரு சத்சங்கத்தை அங்கே உருவாக்குகிறார் என்று தோன்றுகிறது எனக்கு.
ஆ, நீங்க சொல்ற மாதிரி இறைவனுடைய பெருமை இன்னொருத்தர் சொல்ல கேட்பது ரொம்ப இன்பம். அது அது வந்து பெரியோர்கள் காட்டிய பண்பு. நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆஹ் ராஜாஜி வந்து சக்கரவர்த்தி திருமகன் எழுதி முடிச்சார். ஆனா அவருக்கு மனசுல ஏதோ நிம்மதி இல்லை. காஞ்சி பெரியவர்கிட்ட போய் கேட்கிறார், இன்னும் ஒரு மாதிரி சஞ்சலமா இருக்கு. அனந்தராம தீட்சிதர் ராமாயணம் சொல்லிட்டு இருக்காரு, போய் கேளு. அவருக்கு இப்பதானே நான் எழுதி முடிச்சேன் ராமாயணம் இதுவே. இல்லை இல்லை நீ போய் கேளு. போய் கேட்கும்போது தான் அவருக்கு தெரியுது ஏன் நம்மளை அங்கே போய் கேட்க சொன்ன. இன்னொருத்தர் சொல்ல கேட்கணும், அதுதான் இன்பம். அது கேட்டால் என்று அது அதுதான் சாந்தி தரும், மனசுக்கு சாந்தி தரும்.
கற்றலின் கேட்டல் நன்று.
நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போது நமக்கு பாட்டு தெரிஞ்சிருக்கலாம், அவரை விட நல்லா தெரிஞ்சிருக்கலாம், பாடுறவரை விட இன்னும் நமக்கு நல்லா கூட பாடக்கூடியவராக நம்ம இருக்கலாம். அவர் பாடின அப்புறம் நம்ம எடுத்து பாடணும், சேர்ந்து பாடக்கூடாது. இது பக்தராஜ் மகராஜ்ங்கிற பெரியவர் சொல்வார், முதல்ல இன்ஜின், அதுக்கப்புறம் இந்த டப்பாலாம் வரணும்.